நான் சொல்றேன், உன் தரத்தையே மாத்தும் என் பேச்சு. என் வீடியோ 4 வீடியோ பார்த்தீங்கன்னா உன் தரம் இருக்குது இல்ல, அது மாறும். என்னடா அசிங்கமா பேசுற உன் பேச்சு எப்படி தரம் மாறும்? ஆமா தானே, அவன் அவன் விருப்பத்துல வாழ்றான். எவனோ ஒருத்தன் செத்தவன் அவன் விருப்பத்துல வாழ்ந்தான், நான் என் விருப்பத்துல வாழ்றேன். என்ன பிரச்சனை? அவனுக்கு அது பிடிக்கல, அவன் சாப்பிடல, எனக்கு பிடிக்குது, நான் சாப்பிட்றேன். மேட்ரு முடிஞ்சிடும், சிம்பிள். சண்டையே இல்லை இங்க. அவன் சரி அவனுக்கு, ஏன் சரி அவன் சரி, நான் சுமக்க வரல, அதுக்கு நான் அவனை தான் பந்துருக்கணும். நான் யாரை பந்துக்கிறேன்? நானா பந்துக்கிறேன். அப்ப நானா தான், நான் என்ன எப்படி வாழணும்? எனக்கு எது பிடிக்குது, எது எனக்கு வேணான்னு யாரை கேட்கணும்? நான் என்ன கேட்காம வாழ்ந்தது யார் தப்பு? என் குற்றம் அது. என் பேச்சை கேட்டால் உங்களுக்கு குற்றம் உணர்வு வரும், கொஞ்சம் கோபம் கூட வரும் என் பேரில். அப்புறமா நீங்களே சரியாயிடுவீங்க, ஆமாம் கரெக்டு, ஐயா சொல்றது சரிதான், நான் யாரை பார்க்காம போயிட்டேன். நிறைய ஃபீட்பேக் ஆனந்த வாழ்க்கை முடிஞ்சவொடனே என்ன பேசியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன மதிக்கலை, நான் என்ன கவனிக்கலை, நான் என்ன மதிக்காமல் வாழ்ந்தேன்னு தான் சொல்லுவாங்க. இது யாருன்னா இல்லைன்னு சொல்லுவீங்களா என்ன? அதனால் நீங்கள் பித்தியாரை தரம் கம்மியாக பார்க்குறேன், நான் மாற்றிக்கிட்டு எப்படி, இல்லை பித்தியார் என்னை தரம் குறைவாக பார்க்குறாங்க, அதை கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுது. யாரையும் தரம் குறைச்சி பார்க்கக்கூடாது.